வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ச சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, semparuthi poo வச்சு சிம்பிளாக ஒரு tea போட போகிறோம். இது வந்து பச்சையாக சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி டீயாக சாப்பிட்டு பாருங்கள். இதய நோய் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. அப்புறமா ரத்தம் கம்மியாக, உடம்புல ரத்தம் கம்மியாக உள்ளவங்களுக்கும் இந்த பூ டெய்லி சாப்பிட்டோம்னா ரத்தம் விருத்தியாகும். இது நான் மாதமாக இருக்கும்போது இந்த பூ எட்டு மாதத்துலேருந்து ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதம் சாப்பிட்டேன். எங்கள் பையன் ரொம்ப கலராக பிறந்திருக்கிறான். நீங்கள் வேணாலும் ஒரு நாளைக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல் உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த பூவு. இதுமாதிரி tea போட்டு செஞ்சு பா குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம tea எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மகரந்த தழை கிள்ளி எடுத்துட்டு, இந்த காம்பையும் கிள்ளி எடுத்துட்டு தனித்தனியாக இப்படி பிச்சு போட்டுக்கணும். பிச்சு போட்டு அலசிக்கலாம். ஒரு நாலு பூ போட்டால் போதும். ஒரு ஆறு ஏழு பேர் வீட்டில் இருக்கீங்கன்னா ஒரு பத்து பூ போட்டுங்க. இப்போ நல்லா அலசிடலாம் தண்ணி ஊற்றி. இப்போ தண்ணியில் போட்டு நல்லா அலசியாச்சு. இப்போ tea போட்டுற வேண்டியதுதான். இதில் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ரெண்டு கட்டி அளவுக்கு கொஞ்சோண்டு கொஞ்சமாக வெள்ளை கட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெள்ளை கட்டி போட்டுக்கலாம். இது கூட ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ அலசி வச்சிருக்க பூவை போட்டுடலாம். நல்லா கொதிச்சிச்சு, அலசி வச்சிருக்க பூ போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கி வடிகட்டிடலாம். ரொம்ப
எங்கே போகிற நீ? எங்கே போகிற? இங்கே.
இல்லை கொஞ்சமாக தேன் மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா எலுமிச்சம்பழம் இருந்துச்சுன்னா அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு ஊற்றி கூட சாப்பிட்லாம். நாங்கள் அதெல்லாம் விருப்பப்படல, சும்மா கூட நார்மலாக சாப்பிட்டுக்கலான் இருக்கிறோம். இந்தமாரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.